இப்போ கிலாஃபத்து வேற, மன்னராட்சி வேறங்கிறது ஒவ்வொரு முஸ்லீமும் தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கணும். இதில் வந்து ரெண்டுமே ஒன்றுன்னு நினச்சி ஒன்று கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இதுக்குண்டான சட்டத்திட்டங்கள் எல்லாமே தனியாக இருக்குது. அப்போ மன்னராட்சி வந்து இது ஒரு பக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த 30 வருஷத்தில் என்னாச்சு, இந்த மன்னராட்சி வந்து கிலாஃபத் வந்து என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் மன்னராட்சியாக கன்வெர்ட் ஆயிருச்சு. யாருடைய காலத்தில்? முஆவியாவுடைய காலத்தில். அந்த ஆட்சிக்கு பேர் என்ன? உமையாக்களுடைய ஆட்சி. ரெண்டாவது அந்த ஆட்சி அப்பாசியாக்களுடைய ஆட்சி. அதுக்கப்புறம் உஸ்மானியாக்களுடைய ஆட்சி. அப்புறம் என்ன வந்துருச்சு, அந்த ஆட்சிக்கு அப்புறம் தான் இவங்க யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த படையெடுப்பு உள்ள நடந்து அந்த ஆட்சி சிதறடிக்கப்பட்டு தான் அந்த அப்பாசியாக்கள் இருந்து பிடுங்கி தான் உஸ்மானியாக்கள் பண்ணாங்க. இப்போ அந்த ஆட்சி தான் இப்போ கடைசியாக எங்கே கொலாப்ஸ் ஆச்சு, 1924 அது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உலகம் பூரா இஸ்லாமிய ஆட்சிகள் நடத்திட்டு இருக்கிற ஆட்சிக்கு பேர் என்ன? மதசார்பற்ற கடவுள் இல்லாத ஆட்சி, இறைவன் இல்லாத ஆட்சி. அது என்ன ஆட்சின்னு பேர் வேணாலும் வச்சிங்க. ஆனால் வேற என்னன்னா மதம், அதாவது அந்த மன்னர் ஆட்சியில் மதம் இருந்தது. இப்போ இருக்கிற மன்னர் ஆட்சியில் மதமே கிடையாது, மதங்கள் இல்லாத ஆட்சி. அதுதான் இவர் சொல்லுவார், நோ காடு, கடவுள் இல்லா சொசைட்டி, கடவுள் இல்லாத உலகம் அப்படிம்பா. அதுதான் தஜ்ஜாலுடைய அஜெண்டா. அரசியலிருந்து ஆன்மீகத்தை தனியாக பிரிக்கிறது, அதை பண்ணுறது தான். அப்போ அது இந்த மன்னராட்சி வந்து பார்த்தீங்கன்னா உலகம் பூராவும் தான் இருந்தது. இந்த பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டதில்லை 1700 சில்லறையில். இந்த பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டு உலகம் ஒரு புது மாற்றத்தை சந்திக்குது. மன்னர்கள் மேலே கோபம் வருது இந்த மக்களுக்கு. அந்த மன்னர்கள் வறுமையில் ரொம்ப வாடுறாங்க. அந்த பசியில் வாடும்போது அந்த ராணிகிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கு யார்கிட்டையுமே ரொட்டி இல்லை அப்படின்னோடனே அந்த ராணி வந்து நக்கலாக சொல்லியிருக்கு, ரொட்டி இல்லைன்னா நான் கேக் சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரொம்ப பிரபலமான டைலாக் இது. அதுக்கப்புறம் தான் மக்கள் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக எந்திரிச்சு கொந்தளிச்சு அவங்க என்ன பண்ணாங்க, மக்களாட்சி கொண்டு வந்தாங்க. அந்த ஜனநாயகம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது எங்கே வந்தது? பிரான்ஸில் தான் வந்தது. பிரெஞ்சு புரட்சிங்கிற அந்த இதில் கொண்டு வந்தாங்க. இலுமினாட்டியோடைய கோட்டையே பிரான்ஸு தான். அங்கே தான் அந்த சைத்தானுக்கு அந்த தூண் கூட வச்சுருப்பாங்க பாருங்கள், பில்லரு. அது எங்கெங்கெல்லாம் மன்னராட்சி அதாவது மக்களாட்சி கொண்டு வந்தாலும் சைத்தானுக்கு அந்த தூண் வச்சுருப்பாங்க. இந்த ஒரு பில்லர் மாதிரி குச்சி மாதிரி நின்றுருக்கும் பாரு. இந்த அமெரிக்காவில் கூட ஒரு பெருசாக அப்படி நின்றுருக்கும் அந்த ஒரு தூண். அதுதான் சைத்தானுடைய சிம்பல். அது அதே தூண் தான் இங்கே ஹரமில் இருக்கும். அதுதான் கல் அடிக்கிறோம் நம்ம, சைத்தானை கல் அடிக்கிறோம். அந்த தூண் உலகமே தலையில் வச்சு கும்பிடும்போது நாம் மட்டும்தான் அதுக்கு போய் கல் அடிச்சுட்டு வரோம். இது ஒரு லானத்து பிடிச்ச ஆட்சி இதுன்ட்டு. அப்போ அது வந்து பண்ணுறோம். இப்போ அது சவுதி கவர்மெண்ட் என்ன பண்ணுருச்சு, அந்த கல் சைத்தான் மேலே படாமல் ப்ரொடெக்ட் பண்ணி செவுரு கட்டிடுச்சு. இப்போ இன்றைக்கி நீ ஹஜ்ஜு போனீங்கன்னா சைத்தானை அடிக்க முடியாது. அது டெவலப்மெண்ட்டு விரிவாக்கம்ங்கிற பேரில் இப்போ அந்த தூணை வந்து மறைச்சிட்டாங்க. தூணை சுற்றி இப்போ பார்டர் கட்டி பவுண்டரி கட்டிட்டாங்க. இப்போ சைத்தான்லாம் அடிக்க முடியாது. ஏன்னா சைத்தானுடைய ஆட்சி உலகம் பூரா நடக்குது அப்படிங்கிறத அங்கே காட்டுறாங்க. அப்போ இது வந்து அந்த ஆட்சி வந்து மாறுது.
மக்களாட்சி என்ன ஆகுது, படிப்படியாக வருது. இந்த வெள்ளைக்காரங்க பிடிச்ச பகுதி எல்லாமே என்ன பண்ணுறாங்க, வச்சு சர்வை பண்ண முடியல. சர்வை பண்ண முடியாமல் என்ன நடக்குது, மக்கள் எல்லாமே சுதந்திர போராட்டம் இதெல்லாம் வருது. இந்த விழிப்புணர்வு வந்ததுக்கப்புறம் உலகம் ஒரு புது மாற்றத்தை சந்திக்குது. இப்போ இவங்க இருக்கிற இப்போ இந்த கிலாஃபத் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து டெமாலிஷ் ஆச்சு 1924. இப்போ வந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி முஸ்லீம் உலகம் எல்லாருமே வந்து கவலையில் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு கவலை இப்படி ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அப்போ உலகம் என்னென்ன மாற்றத்தை சந்திச்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக சேலஞ்ச் என்ன, பவுண்டரிஸ். இது வரைக்கும் உலகம் பார்க்காதது. வேர்ல்டு மேப்பு, இந்த ஏசியா மேப்பு, இது இந்தியா மேப்பு, இது தமிழ்நாடு மேப்பு, இதெல்லாம் ஒரு காலத்துலையும் நம்ம பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு கொண்டாந்து கோலம் போட்டு ஸ்கெட்சு போட்டான். போட்டு நீ இங்கே இரு, நீ இங்கே இரு, நீ இங்கே இருன்ட்டான். யாரு? தஜ்ஜால். இதை பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணான், 1920 பாஸ்போர்ட் லான்ச் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் தான் என்ன சொன்னான், இந்த கோட்டு இருந்து இந்த கோடு நீ தாண்டணும் அப்படின்னா நீ எந்த கோட்டுக்காரன் நீ முதல்ல நீ ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணும், நீ எந்த கூண்டுலேருந்து வந்திருக்க அந்த கூண்டுலாம் மறுபடியும் உன்னை அடைப்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த லைன்ஸ் போட்டானு. இது போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணா, லீக் ஆஃப் நேஷன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தான். லீக் ஆஃப் நேஷன் இந்த மாதிரியான நாடுகளுடைய சபை. இது வந்து ஐநா சபைக்கு முன்னாடி இருந்தது, முதலாம் உலகப் போருக்கு அப்புறம் இருந்தது, ரெண்டாம் உலகப் போர் வரைக்கும். எல்லை கோடுகள் போட்டாங்க, பார்டர்ஸ் வந்து டிசைன் பண்ணாங்க, இராணுவம் இன்ட்ரடக்ஷன் பண்ணப்படுது. அதுக்கு முன்னாடி உலகத்தில் வரலாறுல இராணுவம்லாம் கிடையாது. படைனா அரண்மனைக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குல்ல, பிஎஸ்எஃப்ன்ட்டு, அந்த ஃபோர்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி கிடையாது. இந்த எல்லை காவல் காக்கிற அந்த வேலை வந்து இதுக்கு முன்னாடி கிடையாது. இதெல்லாம் பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் இந்த கோட்டு சூட்டு போட்ட இந்த மனிதர்கள் அப்டேட் ஆயிட்டாங்க. சயின்ஸ் ஒரு பக்கம் மிகப்பெரிய இம்பேக்ட், இது எல்லாமே ஏற்படுது. மதங்கள்லாம் என்ன ஆகுது, பேக் ஃபுட்டில் போகுது. மதங்கள் யாருமே வாயை திறக்க முடியல. மதம்னு பேசுனா எவிடன்ஸ் கொடு, சயின்ஸ் அத்தாட்சி கொடு, கடவுள் எங்கே இருக்கிறான் கண்ணு முன்னாடி காட்டு, இப்படியெல்லாம் டெக்னிக்கலாக பேசினோடனே இவங்க நாலேஜ் ரொம்ப பின்தங்கியது இல்லையா, அதனால இவங்க எல்லாமே யாருமே டிஃபெண்ட் பண்ணல. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளை நாமளே ஆட்சி பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி சில சட்டங்கள்லாம் ரெண்டாவது உலக போருக்கு அப்புறம் வகுக்கிறாங்க. அதில் 3 விஷயங்கள் போன பயான்ல கொண்டு வந்திருந்தோம்ல, 3 விஷயங்கள் இந்த உலகம் பூராவே ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஒன்று, ஐநா சபையோடைய பாதுகாப்பு கவுன்சிலில் கையெழுத்து போடணும். இதுக்கு கீழே இவங்க வைக்கிற சட்டத்திட்டத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தே ஆகணும். ஐநா சபையோடைய பேச்சை நீங்கள் மறுத்து பேசவே முடியாது. அதனால தான் ஏதோ ஒரு பிரச்சனைனா தலைவர்கள் எங்கே ஓடுறாங்க, ஐநா சபைக்கு தான். இப்போ காஷ்மீர் பிரச்சனைனா இம்ரான்கான் எங்கே போனான், ஐநா சபைக்கு தான் போவான். இப்போ இம்மிடியா ஏதாவது பண்ணணும்னா ஐநா சபையில் தான் போய் புகார் சொல்லுவோம். அப்போ அது ஒரு ஐநா சபை செக்யூரிட்டி கவுன்சிலில் உறுப்பினர் ஆகணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த பேப்பர் கரன்சியை பயன்படுத்தணும், IMFல உறுப்பினர் ஆகணும் ரெண்டு. மூணாவது, சொந்தமாக அரசியல் சாசனம் எழுத வேண்டும்.
இது வந்து மூணாவது. இதுதான் தஜ்ஜாலுடைய வலிமையான ஆயுதம். இந்த அரசியல் சாசனம் எழுதுனாங்க இல்லையா, இது உலகம் பூரா இந்த மாற்றம் வந்தது. இதுல பாருங்க, சவுதிக்கு மட்டும் விதி விலக்கு தனி. அங்க மட்டும் அந்த சின்ன பகுதி என்ன பண்ணிட்டா, நீ மன்னராட்சியாவே இரு, மக்களாட்சியெல்லாம் நீ கொண்ட, எவ்வளோ பெரிய மாற்றம் இது உலகம் சந்திச்சது. ஆனா இங்க மட்டும் ஏன் பண்ணல? ஏன்னா இது வந்துச்சுன்னா கிலாஃபத், அதாவது மக்களாட்சி வந்ததுன்னா என்ன ஆகும்? ஏதோ ஒரு நல்ல ஆட்சியாளர் எப்பயாவது வந்துருவானா, எவனா ஒருத்தன் ஓட்டு போட்டு எப்பயாவது ஒருத்தன் தேர்ந்தெடுத்துருவான்ல, அதனால அது வந்துடவே கூடாது, நல்லது மட்டும் இவங்களுக்கு 7 தலைமுறைக்கு நடக்கக்கூடாதுன்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, அங்க மட்டும் ஒரு குடும்பத்து கையில ஆட்சி ஒப்படைச்சு அந்த நாட்டுடைய பேரை அந்த குடும்பத்துடைய பேரை வச்சு அதை யார் பாதுகாத்துட்டு வரா? பிரிட்டன் இந்த உலகத்துல தஜ்ஜாலுடைய ஏஜென்ட்டா இருக்கிற வரைக்கும் பிரிட்டன் பாதுகாத்துச்சு. அவங்ககிட்ட இருந்து அக்ரிமெண்ட் அமெரிக்காவுக்கு போனோன்னே இப்ப என்ன யார் பார்த்துட்டு இருக்கா? அமெரிக்கா வச்சிருக்கிறான். அடுத்து இஸ்ரேல் கையில போனாலும் இஸ்ரேல் பாதுகாக்கும். அந்த அளவுக்கு அவங்கள அந்த ஒரு நாட்டில் மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்க வந்து நீங்க கான்ஸ்டிடியூஷனு லொட்டு லொசுக்கு அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மோசடியான ஒரு இது பண்ணாங்க. இப்ப இந்த உலகம் வந்து சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு உடனே மனிதர்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப குஷியா வராங்க. ஆஹா சுதந்திரம் கிடைச்சிருச்சு, மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, ஆஹா மக்கள் நாம ஒன்று சொன்னா நம்ம கவலையை நம்ம பேச்சுக்கு வந்து யாருமே மதிப்பு இது பண்ண மாட்டாங்க, மன்னர்கள் மாதிரி நம்மளை யாரும் அடிமை பண்ண மாட்டாங்க, நம்மளை அடக்கி ஆள மாட்டாங்க, ஏன்னு சொல்லி ஒரே குஷி. அப்போ அல்லாமா இக்பால் ஒரு கவிதை எழுதுறாரு, தூ சமஸ்தாக ஏ ஆசாதி கி ஹ நீலம்பரி. நீ நினைச்சிட்டு இருக்கிற இது வந்து ஒரு உன்னை காப்பாற்ற வந்த தேவதைன்னு நினைக்கிற, எது இந்த சுதந்திரத்தை பார்த்து சொல்ற, நீ என்ன நினைக்கிற முட்டாள், இந்த சுதந்திரங்கிறத வந்து ஒரு தேவதையா நினைச்சு உன்னை காப்பாற்ற வந்ததுன்னு நினைக்கிற. தூ ஏ தேக்தா நஹி கே மகரிப் கா ஹ ஜம்ஹூரி நிசாம். அங்க போய் வெஸ்ட்ல நீ போய் பார்க்கலையா கேட்கிறாரு, அங்க இங்கிலாந்துல போய் நீ பார்க்கலையா மக்களாட்சிங்கிற பேர்ல அங்க என்ன கூத்து நடக்குதுன்ட்டு. செஹரா ரோஷன் அந்தரூன்னு சங்கேஸ் தாரிக்தர், இவங்களுடைய முகங்கள் தான் வெள்ளை, உள்ள போனீங்கன்னா அட்டை கருப்பு அப்படிங்கிறது. எது சொல்றாரு? இந்த சிஸ்டம் சொல்றாரு. வெளியே பார்க்கறதுக்கு இவங்க வெள்ளையா இருக்காங்க, ஆனா உள்ள போனீங்கன்னா இவங்களுடைய இதயங்கள்லாம் கருப்பானது, கேடு கெட்டவங்க இவங்க. இந்த சிஸ்டம் போய் நீங்க அக்செப்ட் பண்றீங்களா, இது தப்பு அப்படிங்கிறார். இப்ப நீ புரியுதா? அவர் 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் அப்ப என்னத்தை பார்த்திருப்பாரு, ஜனநாயகத்துடைய கொடுமை. சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி அவர் எழுதுறாரு, இது சுதந்திரம் வந்து நீ பெரிய கிஃப்ட்னு நினைச்சிட்டு இருக்கிற முட்டாள், உன்னை அடிமை வேற ஆங்கிள் பண்ண போறான்டா அப்படின்னாரு. நீ இதை நினைச்சிட்டு இருக்க, உனக்கு பாதுகாப்பு கிலாஃபத் தான், மன்னராட்சியும் கிடையாது, ஜனநாயகமும் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்கிறார். அப்புறம் வந்து தான் என்ன பண்றாங்க, ஜனநாயகத்துல நவீன அந்த வடிவம் இருக்குல்ல, இந்த உலகம் மாற்றம் சந்திச்சிருச்சு, இதை பேக்ல கொண்டு போக முடியுமா?
மறுபடியும் கற்காலத்துக்கு போக வைக்க முடியுமா? பண்ண முடியாது. மறுபடியும் அந்த அபூபக்கர்னுடைய காலகட்டம், உமர்லியோட காலகட்டம்லாம் வராது. ஆனா இருக்கிற காலகட்டத்திலேயே குரானை எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லி யோசனை பண்றாங்க. நிறைய சொல்யூஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நிறைய ஆலிம்கள் அப்போ கொடுக்குறாங்க. அல்லாமா இக்பால், மௌலானா மௌதூதி, ஹசனுல் பன்னா, அதே மாதிரி நிறைய நிறைய சிந்தனையாளர்கள் வந்திருக்காங்க. ஒரு லிஸ்டே இருக்கு, ஒரு புக்கே இருக்கு, அந்த நவீன சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல அத்தனை பேரும் வந்து என்ன பண்றாங்க, கான்ஸ்டிடியூஷன் எப்படி இருந்தா இஸ்லாமிய ஆட்சியா மாறும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. அதுக்கு அவங்க புதுசா வச்ச பேர் தான் என்ன, ஹாக்கிமியத். இப்ப கிலாஃபத்துன்னா அந்த நினைப்பு தானே வரும். ஒரு வார்த்தை ஏன் அறிமுகப்படுத்துனா, கிலாஃபத் இருக்கணும்னா என்ன பண்ணுவீங்க, உமர் லியான் இருந்து காட்டுவீங்க, அபூபக்கர் இருந்து காட்டுவீங்க. ஆனா இங்க புதுசா பார்லிமெண்ட் இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், இங்க கலெக்டர் ஆபீஸ் இருக்கும். அப்ப இங்க என்ன காட்டணும், புதுசா தானே இருக்கணும். அப்ப அவங்க விதிச்சு என்ன பண்றாங்க, குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து வேற ஆங்கிள் அவங்க சொல்றாங்க. இதுக்கு பேரு ஹாக்கிமியத். இதுல என்னன்னா அரசியல் சாசனம் இருக்குல்ல, அது வந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது மாதிரி டிசைன் பண்ணுங்க. அப்ப இவங்க வைக்கிற ஆர்குமெண்ட் என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, அரசியல் சாசனம்ல மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்கிறது தான் ஒன்லைன். அரசியல் சாசனத்துடைய மையல் கருத்து என்ன, மனிதர்கள் மனிதர்களை சுயமாக ஆண்டு கொள்ள வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் ஓட்டு போடணும், தங்களுக்கு ஒவ்வொரு ஊரிலிருந்தும் ஒரு பிரதிநிதியை அனுப்பணும், அந்த பிரதிநிதிகள் ஒரு சபையில உட்காருவாங்க, அவர்கள் மக்கள் நலனை யோசிச்சு ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு பேர் தான் என்னது, ஜனநாயகம்ங்கிறாங்க. அப்போ இதுல ஒரு சட்டம் இயற்றப்பட்டு விட்டால் அதுல மாற்றம் கொண்டு வர முடியுமா? கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அது சட்டத்துக்கு முழு உலகமும் கட்டுப்பண்ணுங்கிறாங்க. அப்போ இந்த நேரத்துல தான் இவர் என்ன பண்றாங்க, இந்த மௌலானா மௌதூதி, சையத் குதுப் போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுக்கு தான் கட்டளையிடும் அதிகாரம் இருக்கு, இப்போ இந்த இடத்துல மனிதர்கள் கையில அதிகாரம் போகுது, இப்படி போச்சுன்னா இந்த மனிதர்கள் விலை போய்விட்டால், இந்த எம்எல்ஏக்கள் விலை போய்விட்டால், இந்த எம்பிக்கள் விலை போய்விட்டால், இவர்களை யாராவது கண்ட்ரோல் செய்து விட்டால் மனித குலத்திற்கு எதிரான சட்டங்கள் வரும். அப்போ மனித குலம் சட்டம் இயற்றட்டும், ஆனா அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றம் இல்லாத வகையில் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவை கான்ஸ்டிடியூஷன்ல ஆட் பண்ணுங்க. நீங்க எதை பண்ணாலும் குர்ஆனுக்கு மாற்றமா செய்ய மாட்டீங்கன்னு மட்டும் போடுங்க. இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அப்ப ஹாக்கிமியத்து வழிகேடு வழிகேடுன்னு என்ன வழிகேடு? இதுல அல்லாஹ்வுக்கு மாற்றமாக சட்டம் இயற்றும் அதிகாரம் மனிதனுக்கு இருக்கா? நல்லா புரிஞ்சுங்க. அல்லாஹ்வுக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக இதை எந்த பிரிவாவது முஸ்லிம் பிரிவு எந்த பிரிவாவது ஒத்துக்குமா? ஒத்துக்கும்ல. அப்போ ஒருமித்த கருத்து இருக்கிற ஒரு விஷயத்தை ஏன் கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி சித்தரிக்கிறோம்?
எல்லாரும் ஒத்துக்கிட்ட விஷயம் தானேங்க. ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்றதுங்கிறது அல்லாவுக்கு மாற்றமான சட்டமா இல்லையா? இதை தப்புன்னு எல்லாரும் பேசுறோமா இல்லையா? இதுதான் ஹாக்கிமியத்துங்கிறோம். இது ஹாக்கிமியத்துக்கு எதிரானது. ஏன்னா ஹுக்கும் அல்லாவுக்கு தான் அதிகாரங்கிறோம். அதுக்கு ஒரு பேஸும் காட்டினாங்க. என்ன சொன்னாங்க? அந்த யூசுப் சூரால 12வது அத்தியாயத்துல 40 வசனம், இன்னல் ஹுக்மு இல்லால் இல்லா, இனில் ஹுக்மு இல்லால் இல்லா, ஹுக்மு கட்டளையிடக்கூடிய அதிகாரம் அல்லாவை தவிர வேறு இல்லை. ஹாக்கிமியத் இதுதான். அப்போ தெளிவாக தான் குரான்ல இருந்தானே காட்டியிருக்காங்க. அமர அல்லா தாபுது இல்லா ஈயாஹு, கட்டளையிடும், அதாவது அவனை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் அடிபணிய கூடாது, அவன் கட்டளையிட்டுள்ளான். இது அது அல்லாவே கட்டளையிட்டாங்கிற யாரு? யூசுப் நபி சொல்றார், ஜாலிகல் லசீன், அவன் அல்லாஹ் தான் கட்டளையிட்டான். அல் ஹைமா, இது முற்றிலும் நேரான வாழ்க்கை நெறியாகும். இந்த ஒன் லைனை வச்சு கான்ஸ்டிடியூஷன் ஆட் பண்ணுங்க. அந்த சொல்றாங்கல்ல, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு இருக்கு இல்லைங்க, அந்த இடத்துல போய் 12வது அத்தியாயத்துடைய 40வது வசனத்தை வைங்கிறாங்க. இதுக்கு பேர் ஹாக்கிமியத்து. இது கோரிக்கை வைக்கிறது வழிகேடுன்னா அப்ப நேர் வழி அது. அந்த இடத்துல கான்ஸ்டிடியூஷன்ல நெத்தியில இதை எழுதி ஒட்டுங்கிறோம். இதை ஒட்டக்கூடாதுங்கிறீங்க. அப்ப வேற எதை ஒட்டுறது? அப்ப வேற எது இருக்கோ அதுதான் இப்போ உங்களுக்கு ஒரு சட்டம் போட்டிருக்கு, பேப்பர் காட்டுங்கன்ட்டு. அந்த சட்டம் தான் இப்போ போட்டு. இப்போ இவங்க எப்படி சட்டம் போட்டாங்க? பிறப்பின் அடிப்படையில் தானே ஏற்றத்தாழ்வு கற்பிச்சான். அல்லாஹ்வுடைய படைப்பு எல்லாம் சமங்கிறது ஹாக்கிமியத், சமம் இல்லைங்கிறது ஹாக்கிமியத்துக்கு மாற்றான கருத்து. ஹாக்கிமியத் வழிகேடுன்னா அப்ப நேர் வழி ஏத்துக்கணும்ல. ஹாக்கிமியத்துக்கு வழிகேடுன்னு சொன்னா இது நேர் வழின்னு ஆயிரும்ல. அப்ப என்ன ஆகுது? இதே அதே தான் 5வது அத்தியாயத்துல 44, 45, 47, யார் அல்லாஹ் இறக்கிய வேதப்படி தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் தான் காஃபிர்கள், அவர்கள் தான் முஷ்ரிக்குகள், அவர்கள் தான் ஃபாசிக்குகள். இதையும் அவங்க மென்ஷன் பண்றாங்க. யாரு? சையத் குதுப் இவங்கெல்லாம். ஏன்னா இப்ப பார்லிமெண்ட்ல முழு அதிகாரம் தூக்கி கையில கொடுத்துட்டீங்க. இவன் அல்லாஹ்வுடைய சட்டம்னு இப்ப பாக்குறானா? மனித குலத்துக்கு நன்மை தீமை எந்த அடிப்படையில் தீர்மானம் பண்றான்? கிஸ்து எப்படி தீர்மானம் பண்றான்? ஹவாவின் அடிப்படையில தீர்மானம் பண்றான், மனோ இச்சையின் அடிப்படையில தீர்மானம் பண்றான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹக்கின் அடிப்படையில தீர்மானம் பண்ணுங்கிறான். இப்ப சத்தியத்தின் அடிப்படையில தீர்மானம் பண்ணுவதுதான் என்னது? ஹாக்கிமியத்து. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க? மனோ இச்சையின் அடிப்படையில தீர்மானம் பண்ணி கொண்டு போய் விட்டுட்டாங்க. இதுதான் வந்து பிரச்சனை. நல்லா புரியுதா டிஃப்ரெண்ட்? அப்ப இந்த டிஃப்ரெண்ட் தான் என்ன சொல்றோம்? தவறுங்கிறோம். இந்த கான்ஸ்டிடியூஷன் தான் இப்படி இருக்கணுங்கிறோம். இதைத்தான் அவங்க சொன்னாங்க. இதற்காகத்தான் புத்தகம் எழுதுனாங்க, இதற்காகத்தான் சிறைவாசம் பண்ணாங்க. ஏன்னா இந்த சிஸ்டம் ஜனநாயகம் இருக்குல்ல, இது தஜ்ஜால் கொண்டு வந்த சிஸ்டம். அதுக்கு எதிராக அவங்க எழுதுனதுனாலதான் அவங்க எல்லாம் உயிர்களை கொடுத்தாங்க. தங்களுடைய பேச்சுல கடைசி வரைக்கும் உறுதியா நின்னாங்க. நல்லது, அவங்க நின்னாங்க. இதுதான் விஷயம். அப்ப இந்த கான்ஸ்டிடியூஷன் பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுங்க, 1950ல இதுல இன்னொரு முக்கியமான மேட்டர் இருக்கு. என்னன்னா நம்ம ஆளுகளுக்கு தெரியறதில்ல.
கான்ஸ்டிடியூஷன்னா எது, குற்றவியல் சட்டங்கள்லாம் எதுன்னு தெரியுதில்ல. சவுதியிலையும் வந்து தண்டை இது இருக்குல்ல, எது திருடினா கை வெட்டுறாங்க, இது வெட்டுறாங்க. இங்க இப்ப கூட பேசுவோம், என்ன சொல்லுவான்னா, ஒரு கற்பழிப்பு வழக்கு நடந்துரும், நடந்தோன்னு என்ன சொல்லுவான், இங்க அல்லாவுடைய ஆட்சி தான் இருக்கணுமா. சரி, அல்லாவுடைய ஆட்சியெல்லாம் என்னடா இருக்கும் அப்படின்னு கேட்டா, கற்பழிப்புக்கு மரண தண்டனை இருக்குமா. சரி ரைட்டு, இது ஆட்சியா? அது கான்ஸ்டிடியூஷனா? அது குற்றவியல் சட்டம். குற்றவியல் சட்டங்கிறது தனி. இந்தியாவிலேயே பாருங்க, ரெண்டு தனியா இருக்கும். இபிகோ வரானா, இபிகோ சட்டப்படி, இபிகோ 320 படி, இபிகோ 402 படிங்கிறானா. இபிகோங்கிறது தனி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுங்கிறது தனி. இது ரெண்டுமே தனி. இதுவே உங்களுக்கு புரியாது. இபிகோ எப்போ இருந்திருக்கு? இபிகோ சட்டம்னு இப்போ போட்டுட்டு இருக்காங்களா, IPC section, EPCO Indian penal code. Indian penal code எப்போ இருந்த இந்தியாவில் நடைமுறையில் இருக்கு? 1862ல இருக்கு. ஜனவரி 1 1862லேருந்து இந்தியன் பீனல் கோட் இருக்கு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தான் 1950ல வருது. சவுதியில் இருக்கிறது இபிகோ மட்டும்தான், கான்ஸ்டிடியூஷனை காணோம். புரியுதா நான் சொல்றது? இஸ்லாமிய ஆட்சினா எது? கான்ஸ்டிடியூஷன் இருக்கணும். இபிகோ ஒரு மேட்ரு. இபிகோ நீ ஃபேஸ் பண்ணாமலே போயிருவா. வாழ்க்கையில் என்னைக்காவது உனக்கு இபிகோ தேவைப்பட்டுச்சா? எனக்கு தேவைப்பட்டுச்சா? 100ல 95% பேருக்கு இபிகோ தேவையே படாது. ஆனா காலையில் ப்ரெஸ் வாங்கினீங்கன்னா உனக்கு ஐபிசி தேவை, இந்த கான்ஸ்டிடியூஷன் தேவைப்படும். பெட்ரோல் போட்டினா உனக்கு கான்ஸ்டிடியூஷன் தேவைப்படும். அதுல தான் வரிகள், லொட்டு லொசுக்கு, அதிகாரம், உசூல்கள் எல்லாமே அதுக்குள்ள தான் வரும். புரியுதா? நம்ம சவுதி ஏமாத்துறாங்க, புரியுதா இல்லையா?